இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி திறந்தீங்களா? அதெல்லாம் இப்போ என்ன பயன்பாட்டில் இருக்கா? நான் இன்னைக்கு தான் போய் பார்த்துட்டு வந்த ஒரு இடத்துல பூட்டி வச்சிருக்கிறாங்க. என்ன ஊர் பார்த்து தம்பிப்பட்டி.
இல்லைங்க.
பரவாயில்ல, ஏத்துங்கம்மா.
எனும் ஞாலத்தின் மான பெரிது. மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரம் மேம்பட நிலையான வாழ்வாதார திட்டமாக சிறகுகளை ஓஎன்ஜிசி நிறுவனம் காவேரி படுகை தன் சிஎஸ்ஆர் சமூக நல பொறுப்பு மூலம் பனிரெண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த ஆண்டு தொழில் செய்வதற்கான கடைகள் வழங்கும் இத்திட்டத்தில் முதல் கடை திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள மேன்மை பொருந்திய விருதுநகர் மாவட்ட ஆட்சியர், சிறந்த ஆளுமை மற்றும் மனித நேயத்தை இரு கண்களாக செயல்படும் நமது ஆட்சியர் திரு ஜெயசீலன் சார் அவர்களை பேரன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். Hearty welcome sir. உதவும் கரங்கள் பிரார்த்திக்கும் உதடுகளை விட சிறந்தது. ஓஎன்ஜிசி நிறுவனத்திலிருந்து மனிதவள தலைவர் ஹெச்ஆர் ஹெட் திரு மோகன்ராஜ் சார் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். Welcome sir. நல அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் குழுமியுள்ள நல்ல உள்ளம் கொண்ட அனைவரையும் வருக என வரவேற்கிறோம். ஆட்சியாளர் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
என்னுடைய வணக்கங்கள்.
நம்ம மாவட்டத்துல அனைத்து தரப்பு மக்கள், பெண்கள், வயது மிகுந்த முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள் என எல்லோருக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது என்பது மிக முக்கியமானது. எல்லோருக்குமே ஒரு முறையான வேலை வாய்ப்பு கிடைப்பது என்பது நடைமுறையில் சாத்தியம் இல்லாதது. அதே நேரத்தில் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி தனி தொழில்களை, ஒரு சுயமாக ஒரு சிறு தொழிலை நடத்துவது என்பது மிகவும் முக்கியமானது. அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு தினசரி சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை வளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இப்ப நம்ம மாவட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சத்தி பதினையாயிரம் பெண்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள்ல உறுப்பினர்களா இருக்கீங்க. இப்ப நீங்க இங்க இருக்கிறதுல எத்தனை பேரு குழுக்கள்ல உறுப்பினரா இருக்கீங்க? எல்லாரும் இருக்கீங்களா? இல்லாதவங்க கைதுங்க. குழுக்கள்ல நான் உறுப்பினரா இல்ல. நீங்க இல்லையா? இருக்கீங்க. குழுல உறுப்பினரா இல்லையா? நாங்களா இல்ல. ஏன்? மகளிர் குழுல, மகளிர் குழுல மகளிர் குழுல நீங்க ஒரு லட்சத்தி இருக்காங்க, இருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம மாவட்டத்துல மொத்தம் வந்து பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை எட்டு லட்சம் பேரு. ஆனா குழு உறுப்பினர்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் இருக்காங்க. சோ ஏறத்தாழ இன்னும் வந்து ஒரு நாலுல ஒரு பகுதி இல்லாம இருக்காங்க. ஆனா அவர்கள் அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா வருடத்திற்கு மாவட்டம் முழுவதும் ஏறத்தாழ ஒரு தொள்ளாயிரம் கோடி ரூபாய், தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வந்து அவர்களுக்கு கடனாக கொடுக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் கோடிக்கு நூறு கோடி தான் கம்மி. இந்த வருஷம் ஆயிரம் கோடி ரூபாய் அவர்களுக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதன் மூலமாக என்ன பண்றாங்க அப்படின்னு எடுத்து பார்த்தா அந்த ஆயிரம் கோடி ரூபாய் கடனை பெற்று ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு குறைவாகத்தான் அவங்க ஏதாவது ஒரு தொழில் நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை வைக்கிறதோ, இல்லை வந்து ஒரு இட்லி கடை வைக்கிறதோ, இல்லை மாவு ஆட்டி வியாபாரம் பண்றதோ, இல்லை சின்னதாக ஒரு துணி வியாபாரம் பண்ணுவதோ, காய்கறி கடை வைக்கிறதோ, தையல் இயந்திரங்களை வாங்கி வீட்டில் வச்சு ஒரு பணி செய்வது என்பது, இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்கள் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு கீழே தான் இருக்காங்க. மீதம் இருக்கவங்க என்ன பண்றாங்க, கடனை வாங்கி அவங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்படுத்துறாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு அவசர தேவைகள் வந்துடுது, குடும்பத்துல ஒரு மருத்துவ செலவு வந்துடுது, பையனுக்கு பொண்ணுக்கு படிக்கிறதுக்கு செலவு பண்ண வேண்டியது இருக்கு, வீட்டுல கொஞ்சம் வீட்டு வேலை பார்த்தேன்னு சொல்றாங்க, சில நேரத்துல வந்து ஒரு அவசரமா ஒரு டூ வீலர் வாங்க வேண்டியது இருக்கு, அதுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்றாங்க.
ஆனா அதே நேரத்துல புதிதாக தொழில்களை கற்று அவர்கள் ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகின்ற போது இன்னும் அதிக அளவிலான பெண்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தும் குறைவாகத்தான் வருகிறார்கள். இப்ப நாங்க வந்து இன்னைக்கு காலையில இருந்து ஒரு நாலஞ்சு கிராமத்துல ஆய்வு பண்ணிட்டு வர்றப்ப எந்தெந்த கிராமங்களில் எல்லாம் கட்டிடங்கள், அரசு கட்டிடங்கள், குறிப்பாக மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு நிறைய கட்டிடங்கள், ஏற்கனவே நீங்க குழு கட்டிடம் வந்து கூட்டம் நடத்துறீங்களா அந்த கட்டிடம், அதே மாதிரி கிராம ஊராட்சி சேவைகள் கட்டிடம் என்று சொல்லக்கூடிய கட்டிடம், இவையெல்லாம் அங்கங்க சும்மா இருக்கு. இந்த பெண்கள் நீங்க வந்து எங்க உங்ககிட்ட ஏதாவது நீங்க ஒரு தொழில், அவற்றையெல்லாம் நாங்கள் சரி செய்து கொடுப்பதற்கு முயற்சி பண்றோம். அவற்றையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நமது பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னதா ஒரு நான்கு ஐந்து தையல் இயந்திரங்களை வைத்து புதிதாக ஜாப் ஒர்க் மாதிரி எடுத்து தையல் இயந்திரங்களை வைத்து சிறப்பாக செயல்படக்கூடிய பஞ்சாயத்து நிறைய இருக்கு. அது பார்த்தீங்கன்னா செங்குன்றம் பஞ்சாயத்துன்னு ஒன்று இருக்கும். அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க விருதுநகர் பக்கத்துல. அதே மாதிரி அந்தந்த பகுதிகளில் நிறைய இருக்கிறப்ப சேர்ந்து ஒரு சின்னதா ஒரு பலசரக்கு கடை, ஒரு மூன்று அல்லது நான்கு பெண்கள் குழுக்களா சேர்ந்து அந்த கட்டிடத்துல ஒரு பகுதியில ஒரு பலசரக்கு கடை வைக்கலாம், அல்லது உற்பத்தியில ஏதாவது இது பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் முயற்சி செஞ்சு வந்தாங்கன்னா அவர்கள் தங்களுக்கான வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அதுல குறிப்பாக மாற்றுத்திறனாளர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லை. அவர்களால் வெளியில போய் வேலைக்கு போக முடியாது, வெளியில அவங்க போய் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு வருவது என்பது சிரமமானது. அதனால் அவர்களுக்கு இது போன்ற கடைகளை வைத்து கொடுப்பதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காகத்தான் நமது அரசினுடைய துறைகளையும் தாண்டி பல்வேறு அரசு சார்ந்த அமைப்புகள், இவங்க ஓஎன்ஜிசி என்று சொல்லக்கூடியவங்க எண்ணெய் நிறுவனம், அந்த எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனம் அரசு சார்ந்த அமைப்பு, அவர்களுடைய லாபத்தில் இரண்டு விழுக்காடு இது போன்ற சமூக பொறுப்புணர்வு நிதியாக செலவு பண்ண வேண்டும் என்பதற்காக நம்ம மாவட்டத்தோடு இணைந்து நிறைய ஒர்க் பண்றாங்க. இன்னும் அவர்கள் நிறைய கூடுதலாக செய்வதற்கு நாங்கள் வந்து ப்ரொபோசல்லாம் அனுப்பியிருக்கிறோம். முன்மொழிவுகளை ஏழை எளிய மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு முன்மொழிவுகளை அவர்களிடம் அனுப்பியிருக்கிறோம். அதையும் விரைவாக அவர்கள் பெற்றுத்தந்து உதவுவார்கள் என்று நான் நம்புகின்றேன். நமது கிராம பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் நிச்சயமாக ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு சிறிய தொழிலை ஏற்படுத்தி குழுக்களாக இணைந்து தனிநபராக கூட சிறப்பாக செய்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். பெண்களுக்கான சுதந்திரம் என்பது, பெண்களுக்கான அதிகாரம் என்பது, பெண்களுக்கான உரிமை என்பது அவர்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் தான். அவர்கள் நிறைய சம்பாதிக்க வேண்டும். சம்பாதித்து தங்களுடைய தேவைக்கும் தங்களுடைய குடும்பத்திற்கும் சுதந்திரமாக செலவு செய்யக்கூடிய அந்த பணத்தின் மீது அவர்களுக்கான அதிகாரம் இருக்கின்ற போதுதான் பெண்கள் உரிமைய உண்மையான வலிமையை பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட வலிமை மிக்க பெண்களாக நமது பெண்கள் எல்லாம் உருவாக வேண்டும். அதற்கு இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் உறுதுணையாக இருக்கும் என்று நான் தெரிவித்து இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கும் துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.